ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி ஆறாம் திருமொழி. இது அஞ்சாவது பாசுரம், ஐந்தாவது பாசுரம். கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிர்கிளம்பங்கையர்த்தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரப் புகுத கனா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிர்கிளமங்கையர்த்தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரப் புகுத கனா கண்டேன் தோழினான். சதிர்கிளமங்கையர், சதிரிளமங்கையர் அழகான இளம் பெண்கள். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி ஒளிவிடுகின்ற, புரியுதா, புன்மயமான ஒளியை விடுகின்ற தீபங்களுடன் கலசமுடன் ஏந்தி, அந்த கலசத்துக்குள்ளே வச்சுன்னு வரான்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை கலசம் தனியாக தீபம் தனியாக ஏந்தி வந்து என்ன கண்ணன் வரான். இப்போ இந்த கண்ணன் மணமண்டபத்துக்கு வரா மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த சதிரிளமங்கையர் அழகிய இளம் பெண்கள் கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி இப்படி ஒளியை விடுகின்ற தீபத்தை, பொன்மயமான ஒளியை விடுகின்ற தீபம் அதை கலசத்துக்குள்ளே வச்சுன்னு வரான், பாத்திரத்துக்குள்ளே வச்சுன்னு வரான். தாம் வந்து எதிர்கொள்ள, அவர்கள் வந்து வரவேற்க, கண்ணனை வரவேற்கிறார்கள் மணமண்டபத்துக்கு. கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிரிளமங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு, மதுரையார் மன்னன் மதுரையில் உள்ளவர்களுக்கு அரசனான கண்ணன் கண்ணபிரான், வடமதுரையில் இருக்கிற ஆளுக்கு அரசனாக இருக்கிற கண்ணபிரான் அடிநிலை தொட்டு தன்னுடைய என்ன சொல்றது பாதுகைகளை அணிந்து, பாதுகைகள்னா புரியுதா, தன்னுடைய காலணிகளை அணிந்து கொண்டு கம்பீரமாக வரான். அதனால அடிநிலை தொட்டு, அதாவது தன்னோட சப்பலை போட்டுட்டேன் இல்லை ஷூவை போட்டுட்டேன், what ever it is, அந்த காலணிகளை அணிந்து கொண்டு எங்கும் மதிர ஐந்தும் அதிரம் பூத கனா கண்டேன் தோழினான். எல்லாத்துலேயும் அதிரும்படியாக ஒரு நடக்கிற ஸ்டெப்பு ஒவ்வொன்றிலையும் ரொம்ப சத்தம் கேட்கறது, உலகமே அதிர்றது. கற்பனை வச்சுக்கோங்க. எங்கும் மதிர எங்கும் மதிர அதிரம் புகுந்த கனா கண்டேன் தோழினான். அர்த்தமானது உங்களுக்கு? மதுரை மன்னனான கண்ணன் ஆண்டாள் பிராட்டியை மணம் முடிப்பதற்காக மணமண்டபத்துக்கு வருகிறான். அப்பொழுது அவனை அழகிய இளமங்கையர்கள் கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி அவனை வரவேற்கிறார்கள். வந்து எதிர்கொள்ள இவர் என்ன பண்ணுறார்? காலில் போட்டுருக்கிற காலணியோட எங்கும் அதிரும்படியாக, என்ன பெரிய கம்பீரமான ஆசாமி வர நான் கனா கண்டேன் அப்படிங்கிறார். அத்தமானது பாசனம் முடிச்சலாமா? கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிர்கிள மங்கையர்தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரம் புகுத கனா கண்டேன் தோழினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.